கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் எண்பத்தி நாலு ஒன்று சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தாவே உம்முடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வாசஸ்தலம் அது எவ்வளவு இன்பமானது என்று சங்கீதக்காரன் இந்த இடத்திலே சொல்லுகிறான். ஆமென் ஸ்தோத்திரம். வேதத்துல சொல்லியிருக்கிறது, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தில் எங்க ஒருமனப்பட்டு கூடினாலும் அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறான். தேவன் தங்குகிற ஒரு இடம்தான் தேவன் ஆமை இருக்கிறதான ஒரு வாசஸ்தலம். ஆமை ஸ்தோத்திரம். ஆமை கர்த்தர் தம்முடைய இரத்தத்தினால சபையை ஸ்தாபித்தார். ஆமை தேவன் ஆமை தம்முடைய சபையிலே எப்போதும் காணப்படுகிறார். தேவனை ஆராதிக்கிற இடத்துல ஆண்டவர் எப்போதும் இருக்கிறார். ஏன்னா பரலோக ராஜ்யம் துதிகள் நிறைந்த ஒரு ராஜ்யம். ஆமை நம்முடைய ஆண்டவர் இருக்கிற அந்த வாசஸ்தலம் என்பது எவ்வளவு அது இன்பமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, நம்ம இந்த உலகத்துல ஆமை ஸ்தோத்திரம் இன்பமானவைகள் என்று சொல்லி பார்க்கும்போது ஆமை ஸ்தோத்திரம் உலக பிரகாரமான மனிதன் அந்த இன்பமானது எதுன்னு கேட்டா அவன் சொல்லுவான், ஒருவேளை தியேட்டரை சொல்லுவான், இல்லைன்னா சினிமா பார்க்கிற ஒரு இடத்தை சொல்லுவான், இல்லை விளையாட்டை விளையாடுகிற ஒரு இடத்தை சொல்லுவான். ஆனா அந்த இடம் அவனுக்கு உண்மையான இன்பத்தை கொடுக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமா கிடை ஆமை அது கொடுக்காது. ஆமை சில மணி நேரங்கள் சில வேளை அவன் இன்பமா இருக்க முடியும். ஆனால் மறுபடியும் அந்த இன்பம் அவனுடைய வாழ்க்கை விட்டு விலகி போகிறது. ஆனால் எப்பொழுதும் இன்பம் கொடுக்கிற ஒரு இடம் ஆண்டவர் வாசம் பண்ணுகிற ஒரு இடம். ஆமை தேவனோடு கூட இருக்கிற ஒரு அனுபவம், தேவனோடு நம்ம இருக்கிறதான ஒரு ஐக்கியம்தான் நமக்கு எப்போதும் இன்பத்தை கொடுக்கிறது. ஆமை கர்த்தருடைய ஆலயத்துல நமக்கு எப்போது நம் இன்பத்தை அனுபவிக்க முடியும். கர்த்தருடைய சமூகம் நமக்கு எப்போது இன்பத்தை கொடுக்கிறது. கர்த்தரை ஆராதிக்கிற அனுபவம் எப்போது நமக்கு இன்பத்தை கொடுக்கிறது. ஆமென் ஸ்தோத்திரம். ஆமென். தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியை விட்டு போனாலும் கர்த்தருடைய ராஜ்யம் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அது நித்திய நித்தியமாய் இன்பமான ஒரு ராஜ்யம். ஆகவே கர்த்தரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரன் சொல்லுகிறாரு போல, ஆமே உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். அது ஆகவே இன்றைக்கு ஒருவேளை நீங்க துக்கத்தோடு வேதனையோடு இருக்கிறீங்களா? கர்த்தருடைய சமூகத்தை நாடுங்கள், கர்த்தருடைய ஆலயத்தில் அமர்ந்திருங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க. நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை சகலமும் இன்பமாக இருக்கும். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வாசஸ்தலம் அது இன்பமானதப்பா. அந்த இன்பத்தை இந்த நாட்களில் நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஒருவேளை துக்கங்களோடு வேதனைகளோடு தம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்களானால் அந்த துக்கங்களும் வேதனைகளும் மாறி இன்பத்தை தங்கள் வாழ்க்கையில சுதந்திரமாக்கிக் கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். தடைகளை எல்லாம் மாற்றும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.